Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். சுகமா இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை நிறைவா ஆசீர்வதிப்பாராக. இந்த இருபத்தி ஒரு நாள் உபவாச ஜெபத்தின் மூலமாக நான் உங்களை ஒவ்வொரு நாளும் இதுவரையிலும் சந்தித்ததுக்காக நான் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறேன், உயர்த்துகிறேன். தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு நாளும் இந்த வேதத்தின் வழியாய் உங்களை நான் சந்தித்து தேவனுடைய வார்த்தை கொடுத்ததுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய நாம மகிமைக்காய் இன்றைக்கும் கூட இருபத்தி ஒரு நாள் நிறைவு நாளாக இந்த நாளை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதமா மாற்றி கொடுத்திருக்கிறார். Praise Lord. இன்றைக்கு நிறைவு நாளா இருபத்தி ஒரு நாள் உபவாச ஜெபமா இருக்கிறதுனால சபையில பன்னிரெண்டு மணி நேர தொடர் ஆராதனை நடந்து கொண்டே இருக்கிறது. அதனால நாங்க இப்ப சபையில வைத்து இந்த வீடியோவை எங்களால் கவர் பண்ண முடியல. அதனால உங்களுக்கு எப்படியாகிலும் இந்த முடிவு நாள்ல உங்களுக்கு நான் தேவனுடைய வார்த்தையை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி விரும்பி இப்ப உங்களோட கூட நான் பேசி கொண்டிருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தர்மையான இந்த நேரத்திலும் கூட இந்த இருபத்தி ஒரு நாள் உபவாச ஜெபத்துல ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தை நீங்க கேட்டீங்க. பிரியமானவர்களை, நிறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்க, நிறைய பேர் எங்களுடைய வார்த்தை நீங்க கேட்டீங்க. ஆஹ் Praise the Lord. நிறைய பேர் உங்களுடைய கமெண்ட்ஸ் சொன்னீங்க, நிறைய பேர் உங்களுடைய விருப்பத்தை சொன்னீங்க, நிறைய பேர் உங்களுடைய Praise the Lord வாழ்க்கையில எது பிரயோஜனமா எப்படி பிரயோஜனமா இருந்தது என்பதை நீங்க ஷேர் பண்ணீங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்துக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபித்து கொண்டு வருகிறோம். Praise the Lord. இந்த உபவாசத்தை நாங்கள் ஆரம்பித்து சபையில Praise the Lord முதல் ஒரு வாரம் உபவாசத்தினால என்ன மேன்மை, என்ன உயர்வு, என்ன ஆசீர்வாதங்கள்லாம் வருது அப்படின்றத நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டேன். அதுக்கு பிறகு உண்மை உள்ளவன் என்ற தலைப்பில் கீழாக உண்மை உள்ளவர்களுக்கு ஆண்டவர் என்னென்ன நன்மைகளை ஆசீர்வாதங்களை ஆண்டவர் தருகிறார், வேதத்துல வைத்திருக்கிறார் என்பதை குறித்து ஒவ்வொரு நாளும் வேதத்துல காணப்படுகிற ஒவ்வொரு பரிசுத்தவான்களுடைய உண்மையை குறித்து நாம் தியானித்தோம். உண்மையாகவே வேதத்துல உண்மையானவங்க எப்படி உண்மையுள்ளவர்களாய் இருந்து தேவனுடைய ஆசீர்வாதங்களை நிறைவாய் பெற்றுக்கொண்டார்கள் என்பதை நான் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நான் சொல்லியிருந்தேன். ஒவ்வொருடைய உண்மையை குறித்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். குறைஞ்சது ஒரு இருபது பேர்கிட்ட இந்த உண்மையை நாம தியானித்திருக்கிறோம் இதுவரையிலும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, ஆண்டவர் நாம மகிமைக்காக இன்றைக்கும் இந்த உபவாசத்தின் முடிவில நல்ல ஒரு வார்த்தையை நான் கொடுத்து முடிக்கும்படியாய் விரும்புகிறேன். இந்த உபவாசத்துக்கு பிறகும் இந்த டிசம்பர் மாசத்துல இந்த கிறிஸ்துமஸ் நாளில உங்களுக்கு ஒரு நல்ல கிறிஸ்மஸ் நிகழ்ச்சியாக Praise the Lord உங்களுக்கு நாங்க பிறகு நாங்க உங்களுக்கு வழங்குவோம். தொடர்ந்து நீங்க கண்டினியூவா ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தி உயர்த்துங்க. ஆண்டவர் உங்களை நிறைவு ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த உபவாச நாள் முடிவில ஒரு வார்த்தையை ஆண்டவர் நமக்கு தருகிறார். அந்த வார்த்தையை நாம் கேட்டு பெற்றுக்கொள்ளுவோம். சகரியாவின் புத்தகம் பத்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். சகரியாவின் புத்தகம் பத்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நான் யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி யோசேப்பு வம்சத்தாரை ரட்சித்து அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன். நான் அவர்களுக்கு இறங்கினேன், அவர்கள் என்னால் ஒரு காலம் தள்ளிவிடப்படாதவர்களைப் போல் இருப்பார்கள். நான் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர், நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன். இந்த நாளிலும் கூட உபவாசத்தை கடைபிடித்தால், உண்மையுள்ளவர்களாய் இருந்தால், வாழ்ந்தால், நடந்தால் ஆண்டவர் என்ன பதில் கொடுக்கிறார் அப்படின்ற அந்த வார்த்தையை தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு கொடுத்து முடிக்க முடியா விரும்புகிறேன். ஒரு நாலு வார்த்தையை இந்த வேத வசனத்துல ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு தருகிறார். இந்த வார்த்தை சகரியா தீர்க்கதரிசிக்கு கொடுத்து யாருக்காக இந்த வார்த்தையை எழுதினார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, எருசலேம் தேவாலயத்தை குறித்தும், எருசலேமில் இருக்கிற மக்களை குறித்தும், எருசலேம் ஆலயம் அலங்கம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறது என்பதை குறித்தும், யூதா ஜனங்களும் இஸ்ரவேல் ஜனங்களும் எவ்விதமாய் எருசலேம் தேவனுடைய ஆலயம் ஒன் பை ஒன்னா படிப்படியா அந்த ஆலயம் அலங்கம் இடிக்கப்பட்டு ஒவ்வொருவரால அது புதுப்பிக்கப்பட்டு அஸ்திபாரம் போடப்பட்டு சரி செய்யப்பட்டு திரும்பமாக திரும்பமாக அதை ஆண்டவர் எடுப்பித்து கட்டி தம்முடைய பிள்ளைகளுக்கு எவ்வளவு பெரிய ஒரு வாழ்வை தருகிறார் என்பதை நாம் இவ்வளவு நாட்களாய் நாம் பார்த்து வந்தோம். இன்றைக்கும் இந்த வேத புத்தகத்தின் வழியாய் அதை தான் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். இந்த எருசலேம் தேவாலயம் அலங்கம் இப்படியாக திரும்ப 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 திரும்பமாக எடுப்பித்து கட்டி முடிக்கப்பட்டு தேவ நாமத்தை மகிமைப்படுத்தி உயர்த்தினது போல, இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளை உங்க வாழ்க்கையில உங்களை எடுப்பித்து திரும்ப திரும்பமா கட்ட வேண்டும் என்று விரும்புகிறார். ஒரு ஒரு கால சூழ்நிலையில நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்க விழுந்து போற தன்மையில, ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போகிற சூழ்நிலையில, ஆண்டவரை மறுதளிக்கிறவர்களாக, ஆண்டவரை நினைக்காதவர்களாக உங்களுடைய வாழ்க்கையில இருந்திருக்கலாம். ஆனா திரும்பமாக உங்களை ஆண்டவர் எடுப்பித்து கட்ட வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த எருசலேம் தேவாலயத்தை கட்டினது போல. வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, நீங்க எந்த சூழ்நிலையில உங்களுடைய வாழ்க்கை ஒருவேளை இடிந்து போயிருக்கலாம், உங்களுடைய குடும்பம் ஒருவேளை இடிந்து போயிருக்கலாம், நீங்க செய்கிற வியாபாரங்கள் பிசினஸ் Praise the lord, தொழில் ஒருவேளை இடிஞ்சு போன சூழ்நிலையில விழுந்து போயிருக்கலாம். ஆனா இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு உற்சாகமான ஒரு வார்த்தை, எந்த காரியங்கள், எந்த வேலைகள், எந்த மனிதர்கள் நீங்க எந்த சூழ்நிலையில இடிக்கப்பட்டிருந்த பாழாய் ஆக்கப்பட்டிருக்கிற நிலைமையில நீங்க இருந்தாலும் திரும்பமாக உங்களை எடுப்பித்து கட்டுவார். இந்த சகரியாவின் புத்தகத்தை நாம் ஆரம்பத்திலிருந்து முடிகிற வரையில வாசிக்கும் போது நிறைய வார்த்தை இதுல கொடுக்கப்பட்டிருக்கிற, எழுதப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தை என்னன்னு சொன்னால், திரும்போம், திரும்பமாக, திரும்பும், திரும்பமாக என்று சொல்லி அந்த திரும்ப திரும்பன்ற அந்த வார்த்தை அடிக்கடி இதுல கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையை படிக்கிறது போல தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில உங்களை ஆண்டவர் திரும்ப எடுப்பித்து கட்டும்படி ஆண்டவர் விரும்புகிறார். இந்த நேரத்திலும் கூட ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தை, உபவாசத்தின் முடிவில ஆண்டவர் எங்களுக்கு கொடுக்கிற அந்த வார்த்தையை உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். எங்களோட கூட சேர்ந்து நீங்களும் இந்த உபவாசத்துல பங்கு பெற்றீங்க இல்லையா? அதனால ஆண்டவர் இந்த இருபத்தி ஓராம் நாளினுடைய முடிவு வார்த்தையாக உபவாசத்துல இருந்தவர்களுக்கு, உண்மையாய் வாழ்கிறவர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை என்னன்னு சொன்னால், நான் யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி யோசேப்பு வம்சத்தாரை ரட்சித்து அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன். ஒரு நாலு வார்த்தை ஆண்டவர் இன்றைக்கு கொடுக்கிறார். ஒன்று, அவர்களை திரும்பும் திரும்பமாக நிலைக்க பண்ணுவேன். இரண்டாவதாக, நான் அவர்களுக்கு இறங்கினேன். மூன்றாவதாக, அவர்கள் என்னால் ஒரு காலம் தள்ளிவிடப்படாதவர்களாய் இருப்பார்கள். நாலாவதாக, நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன். இந்த நாலு வார்த்தையை ஆண்டவர் இந்த முடிவுல நமக்கு தருகிறார். தேவ பிள்ளைகளே, நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, திரும்ப உங்களை நிலைக்க பண்ணுவார். நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, எனக்காக தேவன் இறங்க மாட்டாரா, இந்த விஷயத்துக்காக இறங்க மாட்டாரான்னு சொல்ற உங்களுடைய வாழ்க்கையில அவர் சொல்றாரு, நான் அவர்களுக்கு இறங்கினேன் என்று. அப்ப கர்த்தர் இறங்குகிற தேவன், தேவன் திரும்ப எடுப்பித்து கட்டுகிற தேவன். மூன்றாவதாக நாம் பார்க்கும்போது, அவர்கள் என்னால் ஒரு காலம் தள்ளிவிடப்படாதவர்களாய் இருப்பார்கள். ஆண்டவர் சொல்றாரு, உங்களை ஒரு நாளும் நான் தள்ளிவிட மாட்டேன். தாயானவள், தகப்பனானவன் உங்களை தள்ளிவிட்டாலும், உங்க புருஷன் உங்களை தள்ளிவிட்டாலும், உங்க மனைவி உங்களை தள்ளி ஒதுக்கினாலும், இந்த சமுதாயத்தார், உற்றார் உறவினர்கள் உங்களை யாரெல்லாம் தள்ளி ஒதுக்கினாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை தள்ளிவிட மாட்டேன்.
அவர்கள் என்னால் ஒரு காலம் தள்ளிவிடப்படாதவர்கள் போல நான் பார்த்து கொள்ளுவேன், அவர்கள் இருப்பார்கள் என்று சொல்லுகிறார். நாலாவதாக அவர் சொல்றாரு, நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன். இந்த உபவாச ஜெபத்துல நாம் ஜெபித்த எல்லா ஜெபங்களையும் ஆண்டவர் கேட்டு அவர் வாக்கு கொடுக்கிறார், நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன். என்னத்துக்கெல்லாம் நீங்க ஜெபிக்கிறீங்களோ, என்னத்துக்கெல்லாம் உபவாசத்துல ஆண்டவர் சமூகத்துல மன்றாடணுமோ, ஆண்டவர் ஒரு வாக்கு தத்தம் கொடுக்கிறார். உன்னை திரும்ப நிலைக்க பண்ணுவேன், நான் அவர்களுக்காக இறங்கினேன். மூன்று, அவர்கள் என்னால் ஒரு காலம் தள்ளிவிடப்படாதவர்களைப் போல இருப்பார்கள். நாலு, நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன். அதனால பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் கண்டோ காணாதவரை போல இருக்கிற ஆண்டவர் அல்ல. நம்முடைய ஆண்டவர் நமக்கு செவி கொடுக்கிற தேவன். நம்முடைய ஆண்டவர் நம்மை திரும்ப எடுப்பித்து கட்டுகிற தேவன். நம்முடைய ஆண்டவர் நம்முடைய பாடுகளுக்கும் வேதனைகளுக்கும் Praise the Lord, எல்லா மன்றாட்டின் ஜெபங்களுக்கும் நம்முடைய கண்ணீரின் ஜெபத்திற்கும் ஆண்டவர் அவர் பதில் கொடுக்கிற தேவன். God bless you. ஆண்டவர் உங்களை நிறைவா ஆசீர்வதிப்பார். இந்த வேத வார்த்தையின்படி இந்த இருபத்தி ஒரு நாள் உபவாச ஜெபத்தினுடைய முடிவுல ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை என்னன்னு சொன்னால், உங்களை நான் திரும்ப நிலைக்க பண்ணுவேன், உங்களுக்காக இறங்குவேன், ஒரு காலம் நீங்கள் தள்ளிவிடப்படுவதில்லை, நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன். தைரியமா இருங்க, ஆண்டவர் நமக்கு செவி கொடுக்கிற தேவன். Praise the Lord. உங்க கஷ்டங்களை பார்க்கிற தேவன், உங்க கண்ணீரை காண்கிற தேவன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு இறங்குவார், கவலைப்படாதீங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் யாத்திராகமத்தின் புத்தக புத்தகத்துல ரெண்டாம் அதிகாரத்துல கடைசி மூன்று வசனங்களை வாசிக்கும் போது, இஸ்ரவேல் புத்திரர்கள் பார்வோனின் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடுகிற சத்தம், அவர்களுடைய பெருமூச்சு, அவர்களுடைய வேதனைகள், அவர்களுடைய நெருக்கங்கள் எல்லாவற்றையும் தேவன் பார்க்கவே பார்த்து அவர்களுக்கு செவி கொடுத்து அவர்களை பார்வோனின் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்த தேவன் உங்களை எல்லா அடிமைத்தனத்திலிருந்தும் எல்லா வேதனையிலிருந்தும் எல்லா கஷ்டத்திலிருந்தும் உங்களை கண்ணோக்கி பார்த்து நீங்கள் கூப்பிடுகிற கூப்பிடுதலுக்கு அவர் செவி கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. நான் திரும்பமா சொல்றேன், நம்முடைய ஆண்டவர் நம்மளை கண்டும் காணாதவரை போல போகிற ஆண்டவர் அல்ல. நம்ம ஏற்றுக்கொள்ளுகிற தேவன், நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவன். ஹல்லேலூயா. நீங்க எந்த சூழ்நிலை இருந்தாலும் உங்களை திரும்ப எடுப்பித்து கட்டுவார், உங்களுக்காக இறங்குவார். ஹல்லேலூயா. அவர் கண்டு காணாதவரை போல தள்ளிவிட மாட்டார்.
அவர் உங்களுக்கு செவி கொடுப்பார். God bless you. ஆண்டவர் உங்களை நிறைய ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து Praise the Lord, ஆண்டவரோடு இணைந்திருங்க. இந்த உபவாசம் கூடுகையானது Praise the Lord இன்றோடு Praise the Lord இந்த ஐக்கியம் முடிந்தாலும் ஆண்டவரோடு இருக்கிற இந்த ஐக்கியம் என்னாலும் முடிவதில்லை. ஹல்லேலூயா. அதனால தேவ பிள்ளைகளை உபவாசம் முடிந்தாலும் தேவனோடு கூட இருக்கிற உறவு முடியாது. தேவனோடு வளருங்க, அவருடைய வருகைக்கு ஆயத்தமாகுங்க, பரிசுத்தத்தை அடைந்து கொள்ளுங்க, உண்மையான வாழ்க்கை வாழுங்கள், தேவனுடைய பாதத்தை பற்றி பிடிச்சிக்கங்க. இன்னும் ஆண்டவருடைய சத்தியத்தை கேட்டு அவருடைய சத்தியத்தை நடங்க. ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். யாரெல்லாம் தேவன் மேல விசுவாசமா இருக்கிறீங்க, நம்பிக்கையா இருக்கிறீங்க, இந்த காரியத்திலிருந்து தேவன் எனக்கு ஒரு அற்புதம் செய்ய வேண்டும் என்று நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு இறங்குவார். ஹல்லேலூயா. இன்றைக்கு இந்த இருபத்தி ஓராவது நாள்ல கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். நான் அவர்களுக்கு இறங்குவேன், நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன். ஹல்லேலூயா. நான் அவர்களை திரும்ப எடுப்பித்து கட்டுவேன், நான் அவர்களை தள்ளிவிட மாட்டேன். உண்மையாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், வழி நடத்துவார். God bless you, God bless you. இன்றோடு இந்த உபவாச ஜெப ஐக்கியம் முடிந்தாலும் தேவனோடு இருக்கிற இந்த உறவு முடியாது. அதனால ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக உங்களுடைய குடும்பத்துக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். Praise the Lord. கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற நாட்களில glory to God உங்களை நாங்கள் சந்திப்போம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அவருடைய வருகை மட்டும் தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய ஐக்கியம் Praise the Lord நம் அனைவரோடு கூட என்னாலும் இருப்பதாக. ஜெபிச்சு முடிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான கர்த்தாவே, இந்த நல்ல ஆண்டவரே, இந்த இருபத்தி ஒரு நாள் உபவாச ஜெபத்தினுடைய முடிவு நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த அருமையான நாளிலும் கூட கர்த்தாவை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த இருபத்தி ஒரு நாளை நாங்கள் நியமித்து இந்த உபவாச நாளை கர்த்தாவுடைய பாதத்துல நாங்கள் காத்திருந்து ஜெபித்து உம்முடைய வார்த்தை நாங்கள் கேட்டோம். உபவாசம் இருந்தால் எவ்வளவு மேன்மை வருகிறது, உண்மையாய் வாழ்ந்தால் எவ்வளவு ஆசீர்வாதங்கள் வருகிறது. அதற்கு ஆண்டவரே நீர் கொடுத்த நல்ல வாக்குத்தத்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படியே எங்களை நடத்துங்க, ஆசீர்வதிங்க ராஜா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை கேட்ட ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இந்த வார்த்தைக்கு ஆண்டவரை செவி கொடுத்த, இந்த வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க வேண்டும் என்று ஜெபித்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்களோடு கூட சேர்ந்து அநேக ஊழியக்காரர்களும் அநேக தேவனுடைய பிள்ளைகளுமாக ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தியிருக்கிறாங்க. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. கர்த்தாவை நாங்கள் சபையில கூடி உம்மை நாங்கள் துதித்து ஜெபித்திருக்கிறோம், உம்முடைய வார்த்தை நாங்கள் கேட்டிருக்கிறோம். இந்த ஆன்லைன் மூலமாக ஆண்டவரே கர்த்தாவே, உம்முடைய வார்த்தையை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளையும் குடும்பத்தையும் நீங்க அளவில்லாமல் ஆசீர்வதியும் ஆண்டவரே. கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளை அளவில்லாமல் ஆசீர்வதிங்க. பிள்ளைகளுடைய வேதனைகள் மாறட்டும், கஷ்டங்கள் மாறட்டும், துன்பங்கள் மாறட்டும் ஆண்டவர், எல்லா நெருக்கடிகள் மாறட்டும். எல்லா விதமான ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீருக்கு பதில் தந்து உம்முடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக, அற்புதமான காரியங்களை செய்யும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன், வாழ்ந்து சுகமாய் இருப்பார்களாக. நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களுடைய ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், வழிநடத்தி பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமே, ஆமே, ஆமே. God bless you. கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு வீடியோ மூலமா பிறகு நாம் பார்க்கலாம். God bless you, God bless you, God bless you.